நல்ல எண்ணம் இருக்கும் உங்களுக்கு, தீமை செஞ்சிருக்க மாட்டீங்க. ஆனாலும் நன்மை செய்கிற மக்களுக்கு சாத்தான் என்ன பண்றான்? சில தீமையிலே கொண்டு வருவான். கொண்டு வந்தாலும் அந்த தீமையிலிருந்து கர்த்தர் என்னவா மாற்றுவாராம்? நன்மையை மாற்றுவார். என்ன நடந்து அப்படின்னா, இங்கே இந்த அதிகாரம் முழுதும் வாசித்து பார்த்தீங்கன்னா, தேத்திரா இருக்கிற ஊர், அந்த ஊர்ல இரத்தாம்பரம்னா விலை உயர்ந்த வஸ்திரங்கள் விற்கக்கூடிய ஒரு வியாபாரி. அவ பேர், என் பேர் என்னது? லீதியாள். இந்த லீதியாள் என்ற சகோதரி ஒரு பெரிய பணக்காரி. அவள் ஓய்வு நாட்களிலே அங்கே ஆற்றங்கரை ஓரத்தில் வருகிறது வழக்கம். அந்த நேரத்தில் பவுல் பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார். பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது லீதியாள் இறுதி கர்த்தர் திறந்தார். திறந்ததுனால இயேசுவை ஆண்டவர் என்று ஏற்றுக்கொண்டாள். அல்லேலூயா. ஏற்றுக்கொண்டதுனால அவளுக்கு ஒரு தெய்வீக சமாதான சந்தோஷம் வந்துருச்சு. வந்ததுனால அன்பின் காரியத்தில் நீங்கள் என் வீட்டில் தங்கணும், சில நாள் என்ன பண்ணணும், தங்கணும், நாங்கள் உங்களுக்கு எங்கள் அன்பை வெளிப்படுத்துறதுக்கு விருந்து வைக்கிறோம்னு சொல்லி அங்கே போனாங்க. லீதியாளும் வீட்டார் என்ன பண்ணாங்க? இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள். அல்லேலூயா. இப்படி ஒவ்வொரு நாளும் இந்த பவுலும் அவனுடைய உடன் ஊழியக்காரர்களும் ஜெபம் பண்ணிக்கிட்டு மக்களை பார்த்து சுவிசேஷம் அறிவிச்சு அந்த மக்களை இயேசுக்கிட்ட வருகிற பொழுது பதினேழாவது வசனம் பதினாறு வசனத்தில் வாசிங்க.
ஆவியை கொண்டிருந்து குறி சொல்லுகிறதினால் தன் எஜமான்களுக்கு மிகுந்த ஆதாயத்தை உண்டாக்கின ஒரு பெண் எங்களுக்கு எதிர்பட்டாள்.
ஆவியை கொண்டிருந்து குறி சொல்லுகிறதுனால ஆ ஆ
அவள் பவுலையும் எங்களையும் பின்தொடர்ந்து வந்து, இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர்கள் என்று சத்தமிட்டாள்.
ஆ ஆ அப்ப பிசாசு சாட்சியிடுது, உங்க உண்மையான ஊழியக்காரர்கள் இவர்கள் கிறிஸ்துவை குறித்து இரட்சிப்பு சுவிசேஷத்தை அறிவிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வருது. ஆனால் பவுலுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் அநேக நாள் சொன்னதுனால அவனுக்கு அது வந்து டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. ஒருவேளை நம்மளுக்கு ஒரு பெருமை வந்துருமேன்னு சொல்லி அந்த ஆவியை கடிந்து கொண்டான். கடிந்து கொண்டான் என்ன? ஏசு நாமத்தை அந்த பிள்ளையை விட்டு போ, குறி சொல்கிற ஆவியே இந்த மனுஷியை விட்டு போ அப்படி சொன்ன உடனே அவளை விட்டு அந்த ஆவி என்ன ஆயிடுச்சு?
புறப்பட்டு போயிற்று.
வெளியே போயிருச்சு. இப்போ அவ குறி சொல்றா, குறி செயல்படலை.
இதனால அவங்களுக்கு யாரும் காசு போட மாட்டேங்கிறாங்க, வருமானம் இல்லை, தொழில் போயிருச்சு. யாரா காரணம் அப்படின்னு கேட்டால் அந்த ஸ்திரீ சொல்லிட்டா, இந்த பவுலுங்கிற ஆள் இயேசு பற்றி சொல்கிறாரு, எனக்கு இருக்கிற அந்த ஆவி என்ன பண்ணிட்டாரு, விரட்டிட்டாரு, அதனால தான் நம்மளுக்கு தொழில் இல்லை போச்சுன்னு. இப்போ தொழில் யாருக்கு நஷ்டம்? குறி சொல்கிற எஜமானுக்கு ஒரு ஒருத்தி இல்லை, பல பேரை வச்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கான். அப்போ என்ன நடந்தது என்னன்னா, அப்படியா அப்படின்ட்டு அவன் பணத்தை வச்சுக்கிட்டு ஆட்கள் வச்சுக்கிட்டு பவுலையும் சீலாவையும் அடித்து பண திமிரில் சிறையில் வச்சு விட்டாங்க. இப்போ சிறைச்சாலையில் யார் இருக்கிறா? கர்த்தருடைய பிள்ளைகள். எப்படி இருக்கிறாங்க? சும்மாவா? அடிபட்டு ரத்தம், ஒரு பக்கெட்டு ரத்தம் கை காலில் போகுது, வேதனை, அடுத்த தொழுமரத்தில் சங்கிலினால கட்டி இந்த நிலையில இருக்கிறாரு.
தொழுமர தொழுமரத்துல கட்டி மாட்டி வை மாட்டி வைத்தார்.
யாரு? யார் அவங்க? கர்த்தருடைய பிள்ளைகள். அல்லேலூயா. அப்ப அந்த வேதனையில அவங்க பேதுரு மாதிரி தூங்கலை. அல்லேலூயா. வேதனையில தூங்கலை. அவங்களுக்கு ஒரு விசுவாசம் இருந்துச்சு. அல்லேலூயா. என்ன விசுவாசம்? கர்த்தர் என் கட்டுகளை அறுத்து விடுவார், கர்த்தர் என் கட்டுகளை உடைத்து விடுவார். அல்லேலூயா. அப்ப இதுல இருந்து என்ன? பாடுகள் மத்தியிலே. இப்போ இது ஒரு பா கிறிஸ்து நிமித்தம் என்ன செய்யறாங்க? உங்களுக்கு பாடுகள் வந்துச்சு. ஐயா இயேசுவை ஏற்றுக்கிட்டு ஊரில் என்னை ஒதுக்கி வச்சு விட்டாங்க. இயேசுவை ஏற்றுக்கிட்டனால என் சொந்தம்ல என்னை வெறுக்குது. அது ஒரு பாடு. பாடுகள் வந்து பல விதமாக இருக்கு. நல்ல நேமா இருக்கும், கெட்ட பேராக்கி விடுவாங்க. சிலருக்கு சாத்தான் ஏவி விட்டு போராட்டங்கள் இருக்கும் பல விதம். அந்த நேரத்தில் இவர்கள் தங்களுடைய சரீரத்தில் வலிகிற ரத்தத்தை பார்க்கல, வலியை பார்க்கல, வேதனையை பார்க்கல, கர்த்தரை நாமத்தை அவர் என்ன பண்ணாங்க?
துதித்து பாடினார்கள்.
பாடி துதித்து கொண்டிருந்தார்கள். வசனம் சொல்லுது, என்ன சொல்லுது பாருங்க.
நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி,
இல்ல இருபத்தி மூணு வாசிமா,
அதான் பாஸ்டர் இருபத்தி மூணு, அவர்களை அநேக அடி அடித்த பின்பு,
இருபத்தி மூணு. ஒரு அடி ரெண்டு அடியில எத்தனை அடி?
அநேக அடி சிறைச்சாலையிலே வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படி சிறைச்சாலைக்காரனுக்கு கட்டளையிட்டார்கள்.
ஆ ம் ம் ம்
அவன் இப்படிப்பட்ட கட்டளையை பெற்று அவர்களை உட்காவலறையிலே அடைத்து அவர்கள் கால்களை தொழு மரத்தில் மாட்டி வைத்தான்.
ம் ம் கால்களையும் மாட்டி வச்சுட்டான், முழங்கால் கூட போட முடியல நினைக்கிறேன். சரி, அடுத்து பார்த்தீங்களா என்ன என்ன எந்த ராத்திரி நம்மளுக்கு என்ன மணி எத்தனைப்ப?
நடுராத்திரியிலே நடுராத்திரி
சொல்லுங்களேன். இப்போ சிலருக்கு கண்ணு மயக்கம் வருதா? நல்ல வேலை, அல்லேலூயா. ஆனால் பவுலும் சீலாவும் நடு ராத்திரியில் என்ன பண்ணாங்க?
சீலாவும் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி துதித்து பாடினார்கள்.
தூங்காம தேவனை
காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள்.
இவங்க ரெண்டு பேரும் மட்டுமில்ல, அநேக சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய கைதிகள் அநேக பேர் இருக்கிறாங்க. இவர்கள் பாடி தேவனை துதிக்கிற பொழுது அவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தார்கள், மற்ற கைதிகளும் கேட்டுக்கொண்டிருந்தார்கள்.
சடுதியிலே
கொஞ்ச நேரம் ஆகி என்ன ஆச்சு? ம்
சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது.
ம் ம்
உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது.
ம்
எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயிற்று.
அப்ப இவங்க ரெண்டு பேரும் தான் கர்த்தரை துதிக்கிறார்கள், ஆராதிக்கிறார்கள். இவர்கள் நிமித்தம் இவருடைய கட்டுகளையும் கர்த்தர் அறுக்கிறார், மற்ற சிறையில் இருக்கிற மக்களுடைய கட்டுகளையும் அறுக்கிறார்.
சிறையில் இருந்து கழன்று போயிற்று.
இப்ப விடுதலை ஆயிடுச்சு. இப்ப என்ன சம்பவம் நடக்குது பாருங்க.
சிறைச்சாலைக்காரன் நித்திரை தெளிந்து
சிறைச்சாலை இது ஆன உடனே தூங்குனவன் அந்த சூப்பரண்டு, ஜெயில் சூப்பரண்டு எந்திரிச்சிட்டான். என்னடா நடக்குதுன்னு பார்த்தா அவன் கட்டப்பட்ட சங்கிலியில் என்ன ஆயிடுச்சு சொல்லுங்க.
சிறை எல்லாம் கழன்று போயிற்று.
இன்னைக்கு அது மாதிரி தான் உங்களுக்கே தெரியாது, கட்டை அவிழ்த்து விட்டாரு.
ஆமென்.
அல்லேலூயா. அதை நீங்க விசுவாசிக்கணும்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
நான் வீட்டுக்கு போகும்பொழுது எனக்கு தெரியும், அப்புறம் இருந்து நீங்கள் ஃபோன் பண்ணீங்க, அப்போ நீங்கள் சொல்லணும், நான் வீட்டுக்கு போனோடனே நான் விடுதலை பெற்றதை எங்கள் பாஸ்டர் எனக்கு என்ன செய்வேன்?
சொல்
ஆ அல்லேலூயா. நான் பெற்றுக்கொண்ட, நம்ம ஜெபம் பண்ணுறதை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசத்தில் என்ன செய்யணும்?
அறிக்கையிட.
அறிக்கையிட வேண்டும். சரி, இப்போ என்ன நடக்குது?
சிறைச்சாலையின் கதவுகள் திறந்திருக்கிறதை கண்டு கட்டுண்டவர்கள் ஓடி போனார்கள் என்று எண்ணி
கதவு திறந்துக்கிறதை கண்டு எல்லா காவலாளிகளையும் கட்ட அவிழ்த்ததுன்னா ஓடி போயிட்டாங்க.
பட்டயத்தை உருவி தன்னை கொலை செய்து கொள்ள போனான்.
இப்ப அந்த எஜமான் என்ன செய்வான்?
சிறைச்சாலைக்காரன்
தன் மேலதிகாரி என்னையே சிறைச்சேதம் பண்ணிடுவான், கொண்டு போயிடுவான். எதுக்கு நம்ம உயிர் வாழணும்? நம்மளே கத்தி எடுத்து நம்மளே என்ன செய்வோம்? குத்தி கொள்ளுவோம், சாவோம் என்று சொல்லி அவன் கத்தி எடுத்துக்கிறான்.
கொலை செய்வோம். பவுல்
பாருங்க, சாதாரண அவன் வேலை பார்க்குறான், அவனுக்கு ஒண்ணுமே இல்லை. ஆனால் ஒரு பயம் வந்துருச்சு. எனக்கு கொடுக்கப்பட்ட காவலில் எல்லா சிறை கைதிகளும் வெளியே போயிட்டாங்க, நாளைக்கு என்னுடைய பெரிய ஆஃபீஸர் என்னை கொன்னு விடுவார், அதுக்கு முன்னே நானே சாகிறேன் அப்படின்னு அவன் கத்தி எடுத்து குத்தி போகிற வேலையில்,
பவுல் மிகுந்த சத்தமிட்டு,
ஏ டே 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 ஐயோ ஐயா ஆஃபீஸரை, ஜெயில் சூப்பரண்டு சார், நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு சத்தம் போடுறாரு.
நீ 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 உனக்கு கெடுதி ஒன்று செய்து கொள்ளாதே, நாங்கள் எல்லாரும் இங்கேதான் இருக்கிறோம் என்றார்கள்.
ஆ ஆ உனக்கு கெடிது ஒன்று செய்யாத, நீ நினைக்கிற மாதிரி நாங்கள் எல்லாரும் வெளியே போகலை, இங்கேயே இருக்கிறோம்.
நாங்கள் இங்கேதான்.
ஆ
அப்பொழுது அவன் தீபங்களை கொண்டு வர சொல்லி உள்ளே ஓடி நடுநடுங்கி பவுலுக்கும் சீலாவுக்கும் முன்பாக விழுந்து,
ஆ ஆ இப்போ உள்ள சிறைச்சாலை நல்ல வசதி, அந்த காலத்தில் ராத்திரியில் இருட்டு தான்.
இருட்டு
பாருங்க, தீ விளக்குகளை விளக்குகளை கொண்டு வர சொல்கிறான்.
கொண்டு வரச் சொல்லி உள்ளே ஓடி நடுநடுங்கி பவுலுக்கும் சீலாவுக்கும் முன்பாக விழுந்து அவர்களை வெளியே அழைத்து வந்து, ஆண்டவமாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதற்கு அவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி அவனுக்கும் அவன் வீட்டிலிருந்த யாவருக்கும் கர்த்தருடைய வசனத்தை போதித்தார்கள்.
ம் ஆ ஆ ஆ ஆ
மேலும் ராத்திரியில் அந்நேரத்திலே தானே அவன் அவர்களை அழைத்து கொண்டு போய் அவர்களுடைய காயங்களை கழுவினான்.
ஆ ஆ ஆ
அவனும் அவனுடையவர்கள் அனைவரும் உடனே ஞானஸ்தானம் பெற்றார்கள்.
ம் அந்த ஜெயில் சூப்பரனுடைய குடும்பம் முழுவதும் ஞானஸ்நானம் பெற்றுட்டாங்க. இது வந்து என்ன தெரியுதுன்னா, சாத்தான் ஒரு தீமையை கொண்டு வந்த ஜெயிலில் போட்டேன், அது கர்த்தர் என்ன மாட்டாரு, என்ன மாறிட்டாரு, ஜெயில் சூப்பரனோட குடும்பம் முழுவதும் ரசிக்கப்படணும் அப்படின்னு. அப்போ நம்மளுக்கு ஒரு தீமை நடந்தாலும் அந்த தீமையிலேருந்து கர்த்தர் என்ன செய்வாராம், நன்மை செய்வார்ன்ட்டு நம்ம விசுவாசிக்கணும். அப்போ அதுக்கு நன்மை நடந்த நன்மை நடக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம பட்ட பாடுகளை நினைத்து கலங்கக்கூடாது, முறுமுறுக்கக்கூடாது, அழுகக்கூடாது. நம்ம அந்த பாடுகள் மத்தியிலே அதை மறந்து நம்ம என்ன செய்யணும், தேவனை தொழுது கொள்ள வேண்டும். எப்ப? ரா காலத்தில். பகலில் தொழுவது ஈஸியாக எல்லாரும் தொழுது கொள்ளலாம். எப்ப உங்களுக்கு நெருக்கமா, உங்கள் வாழ்க்கையில எது நெருக்கம், ரொம்ப கஷ்டம், யாரும் விடுவிக்க முடியாத நிலையில இருக்கிறோம், ஒண்ணுமே முடியலை, இது இல்லாம போகவே முடியாது, என்ன இருந்தாலும் இரவு நேரத்தில் ஒரு மணி நேரமாவது கண் விழித்து ஜெபம் பண்ணும் பொழுது நடு ராத்திரியிலே, நடு ராத்திரிங்கிறது பனிரெண்டு மணி நம்மளுக்கு, அந்த மணியிலே கர்த்தர் அற்புதம் செய்வார். அந்த விசுவாசம் உங்களுக்கு வேணும். அல்லேலூயா. ஊழியம் ஆரம்பித்த காலத்திலே கர்த்தர் ஆவியன் எனக்கு கற்றுக் கொடுத்த ஜெபம், நான் என் மனைவி பாப்பா அதை படிச்சுட்டு படுத்துரும், சின்ன பிள்ளை தானே, ஊழியக்காரன் செல்வம் ஜெயா இருந்து இரவு நேரத்தில் ஜெபம் பண்ணுவோம். அப்போ ஒரு முறை ஒரு இரவு ஜெபிக்கும் பொழுது, அப்போ தான் ஆரம்பிக்கிறோம். சும்மா நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ண மாதிரி ஜெபம் பண்ணுறோம். ஜெபம் பண்ணும் பொழுது ஆரோ ஆரோ சார் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்குது. என் வீட்டுக்கு முன்னாடி கேட்டல, நான் இங்கே ஜெபம் பண்ணிக்கல சத்தம் கேட்குது. நான் புரிஞ்சுக்கிட்டேன், இது மனுஷன் சத்தம் இல்லை, யாருடைய சத்தம்? சாத்தான் சத்தம். பொல்லாத ஆவியே உன்னை இயேசுக்கு தான் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி பாட்டு பாடும்பொழுது நான் அந்த ஜெபத்தை ஆவியை கட்டிட்டேன். கட்டிட்டு கொஞ்ச நேரத்தில் நாங்கள் ஆவியில் இருக்கும் பொழுது யாரோ ஒரு நபர் எங்கள் நாலு ஐந்து பேருக்குள்ள அப்படியே ஒரு ஆள் போகிறது மாதிரியே ஆண்டவர் என்னுடைய கண்கள் நான் திறக்கலை, ஆனால் உணர்ந்தேன். இப்போ போகும்போது ஒரு ஆள் இப்படி போகிற மாதிரி உணர்ந்தேன். அப்போ உணர்ந்த உடனே எனக்குள்ள இருந்த ஆவியானவர் அது பரிசுத்த ஆவியானவர். அல்லேலூயா. பரிசுத்த ஆவியின் ஆள் தத்துவம் உடையவர். ஆனால் பார்க்க முடியாது. இயேசு கிறிஸ்துவாது என்ன தரிசனமாவர். ஆவியானவர் வர்றதை உணர முடியும். அல்லேலூயா. அப்போ ஒரு ஆள் நடக்கிற மாதிரி நடந்து போன நான் புரிஞ்சுக்கிட்டேன், ஆவியானவர் தான் நம்மளை சூழ்ந்து வர்றாருன்னு. அப்போ என்னை அறியாமலே சில ஜபங்களை ஏறெடுக்க வைத்தார். அந்த ஜபம் தொடர்ந்து கரெக்டாக பன்னிரெண்டு மணி அந்த நேரத்தில். அதை இன்னமும் நான் எங்கெங்கே ஊழியத்து போயிட்டு வந்தாலும் லேட்டாக வந்தாலும் நான் மனைவியும் சேர்ந்து ஜெபிக்கும் பொழுது இந்த ஜெபத்தை சொல்லி தான் கடைசியில் படுக்கிறது. அல்லேலூயா. அது நான் சொல்றது கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினெட்டு வருஷம் ஆச்சு, இருபது வருஷம் ஆச்சுங்களே, இருபத்தி நாலு வருஷம் ஊழியத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் நடத்தினோம். இன்னமும் அந்த ஜெபத்தை சொல்லிட்டு வர்றேன். அப்போ ஆண்டவருடைய வல்லமை என்றைக்கும் மாறாத வல்லமை. சாத்தானுடைய கிரியை எப்பொழுது நம்மேல தாக்குவானா நள்ளிரவு பன்னிரெண்டு மணி. புரியுதா? அதான் எனக்கு அங்கே வெளியில் என்னை என் பேரை சொல்லி கேள்வி பண்ணுறான். அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ பாம்பு படம் எடுக்கிற பொழுது எடுத்தோட ஏசி நாம என்ன செய்ய, கம்பெடுத்து தலையில் அடிச்சிட்டோம்னா எழும்புமா? அப்போ அந்த நேரத்தில் நம்ம இந்த ஜெபத்தை ஏறெடுத்தோம்னா அந்த ஆவி செயலிழந்து போயிடும். மந்திரவாதிகள்லாம் என்ன செய்கிறாங்கன்னா ராத்திரி பன்னிரெண்டு மணிக்கு முன்னாடியே போய் ஒரு இருட்டு காட்டுக்குள்ள அல்லது பாலடைந்த கிணறு அல்லது பாலடைந்த ரூமுக்குள்ள போய் மந்திரம் பண்ணுவான். எப்படி மந்திரம் பண்ணுவான் அப்படின்னா, நீங்கள் இந்துக்களாக இருந்து வந்திருப்பீங்க, அவர்களுடைய குலதெய்வம் என்ன தெரிஞ்சுக்குவான். குலதெய்வம் என்ன தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஆவியை வச்சு உன்னுடைய பக்தனை இன்னும் விளக்கி சொல்கிறேன்னா, இரவு ஜெபம் உங்களுக்கு நன்மையை பயக்கும். இதே நம்மளுடைய சபை அந்த பெட்ரோல் பங்கு பக்கத்தில் வீடு மாடியில் இருந்துச்சு தெரியுமா ஐயா? செந்தூர சபை பெட்ரோல் பங்கு மாடியில் இருந்துச்சா இல்லையா? அப்போ அவனாசிபுரம் என்ற ஒரு பட்டணத்திலிருந்து பழனிசாமி என்ற ஒரு மந்திரவாதி ரசிக்கப்பட்டு நம்ம ஒரு மூணு நாளா மூணு நாள் ஜெபம் பண்ண நடத்தினோமா இல்லையா? அந்த மந்திரவாதி சொன்ன கதை கதையில் நடந்த சம்பவத்தை உங்களுக்கு சொல்கிறேன், மறுபடியும் நினைப்பூட்டுகிறேன். அவர் பதினைந்து இருபது இருபத்தஞ்சு வருடமாக மந்திரவாதி. நிறைய குடும்பங்களை கெடுப்பதற்கு, மந்திரவாதம் கெடுப்பதற்கு ஐயாயிரம் பத்தாயிரம் ஃபீஸ் வாங்காரு. வீடு ஓட்டு வீடு, ஆனால் நிறைய வருமானம் வருமா. அநேக குடும்பங்களை மந்திரத்தால் கெடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன். அவன் ஒரு முறை ஒரு ஆண்டவருடைய பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ஆராதிக்கிற தேவ பிள்ளையாகிய ஒரு வாலிப பிள்ளையை தன் பக்கம் என்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு வாலிபன் பணத்தை கொடுத்து மந்திரம் பண்ண சொல்லியிருக்கிறான். இந்த மந்திரவாதி பேர் பழனிசாமி. இவர் ஒன்றுக்கு இல்லை, அநேக மந்திரம் பண்ணுறதுக்கு ஒரே நேரத்தில் எல்லாருக்கும் அவன்கிட்ட அங்கிட்ட ஐயாயிரம் பத்தாயிரம்லாம் வாங்கிட்டு இரவு நேரத்தில் அந்த ஒரு பாலடைந்த கிணறு தண்ணி இருக்குது. இந்த தண்ணீரில் ஒரு இலையை மிதக்க வச்சு அந்த இலை மேலே உட்காந்துருக்கிறான். அது சாத்தானுடைய, அதுக்கும் சாத்தான வல்லமை இருக்குது. உட்காந்து, இது அவர் சொன்னதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். உட்காந்துக்கிட்டு, லட்சுமி வா, அது வந்து நிற்கும். உன்னுடைய பக்தன், உன் உன் பக்தனுக்கு நான் வந்து ஒரு மந்திரவாதம் பண்ண போகிறேன், அப்போ உத்தரவு தாரியான்னு கேட்பான். இந்த மந்திரத்தை கேட்பானே, அது அப்படி வந்துக்கிட்டு, ஆ உத்தரவு தாரு, என் பக்தன் என்ன செய்ய, கை கால் விளங்காம வைக்க போப்பாரு. ரைட். அடுத்து எல்லாம் அந்த கிணத்தை சுற்றி என்ன ஆயிடுச்சு, நின்றுக்கிட்டு எல்லாம் அவனுடைய பக்தனுக்கு காக்க வேண்டிய கடவுள் என்று சொல்லக்கூடிய மனிதர்களுக்கு அந்த புத்தி இல்லாமல் அது ஒரு மந்திரவாதிக்கு அடிமைப்பட்டு கேட்குறத ஓகேங்குது. சரி, இப்போ கடைசியில் இயேசு வா அப்படின்னு இருக்காப்புல. யார நம்ம ஆராதிக்கிற தெய்வம் இயேசு என்னது ஞாபகம் இருக்கு? அந்த இது அவங்க சொல்லலை. ஆமாம், ஒரு ட்ரிப்பு கூட்டு போல வரலை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ரெண்டாவது ட்ரிப்பு கூடுதல் வரலை. மூணாவது கிட்ட வந்தோடனே இவன் பத்து சாமி மாதிரி இது பதினொன்னா நினச்சி கூப்பிட்டுருக்கான் இந்த பழனிசாமி மந்திரவாதி. மூணாட்டு வந்துட்டார். வந்தவர் வெளிச்சமாக வந்திருக்கிறார். அல்லேலூயா. வெளிச்சமாக வந்தவர் வந்த உடனே இந்த சுத்தி இருந்துச்சுல இது வரை ஓடி போயிடுச்சு. அல்லேலூயா. ஐயா நான் பார்க்கல, அவர் சொன்னதை நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். முப்பத்தஞ்சு முப்பது வருஷமா மந்திரவாதம் பண்ண மந்திரவாதி செய்த சொல்லிக்கிட்டு இருக்கேன். குறி சொல்ல இப்போ குறி சொல்ல பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். ஓடி போன உடனே இந்த இலையில உட்கார்ந்து இருந்தார்ல மந்திரவாதி, அது என்ன ஆயிடுச்சு, தண்ணிக்குள்ள போயிட்டார்.
ஐயோ ஐயோ இவர் இவர் அறியாமல இயேசு இயேசுன்னு அப்படி கூட்டிருக்காரு. பாருங்க, எல்லா குடும்பத்தையும் கெடுத்தவன் கடைசியில் இயேசுன்னு கூப்பிட்டோன்னு கர்த்தர் மனமிறங்கி அவனை காப்பாத்துறாரு பாருங்களேன். எதிரியையும் பகையனையும் நேசி- இத்தனை குடும்பத்தை கெடுத்தானே, அவன் சாகணும்னு ஆண்டவர் என்னல இயேசுன்னு கூப்பிட்டானே, அதனால கர்த்தர் என்ன பண்ணாரு, அவன் எப்படி காப்பாத்தினாரு? எப்படியே போய் இந்த மேக்சிமம் கிணத்துல எல்லாம் அந்த ஆலமரம் விழுது இருக்கும், அதை எப்படியோ பிடிச்சிக்கிட்டான். பிடிச்சி வந்துட்டான். வந்துட்டு மனுஷன் வந்துட்டான். அவனுக்கு இத்தனை வருஷத்துல நம்ம இப்படி ஆனதே இல்லை, தோத்தது இல்லையே, ஏசு இப்படி பண்ணிட்டாப்பிள்ளையே, இப்படி ஒரு கலக்கத்தில் ஊரில் இருக்கும் பொழுது நம்ம ஜவஹர் சாமுவேல் அண்ணே, அவர் ஒரு வளமையான ஊழியக்காரர், சூசைசேகர், கோயம்புத்தூரில் அங்கே கா காரணாம்பேட்டை என்று சொல்லக்கூடிய பகுதியில் ஒரு நைட் பிரேயர் நடத்துகிறார். மாதம் மாதம் நைட் பிரேயர் நடத்துவார். இப்போ இவர் யார்கிட்ட ஆண்டவருடைய பிள்ளைகிட்ட சொல்லவும், இங்கே வாப்பா, உன்னை கடையில் ஒரு பெரிய மந்திரவாதி இருக்கிறாரு, அங்கே கொண்டு போவான், உன்னை மாற்றிடுவார் அப்படின்னு இவன் அப்படி கொண்டு போய் நிற்கிறான். நிற்கிற பார்த்த உடனே அங்கே மீட்டிங் பார்க்கும் பொழுது இவருக்கு என்னன்னா அந்த அந்த வித்தியாசமாக பாடல் ஆராதனை பார்க்கும் பொழுது இவருக்கு ஒரு மாதிரியாக வந்துருச்சு. சரி, நம்மளும் ஒரு பெரிய மந்திரவாதியை வருமே நினைக்கிறார். அப்போ ஆண்டவர் அந்த ஜவஹர் சாமுவேல் மூலமாக பேசுகிறாரு. இங்கே ஒரு மந்திரவாதி வந்து மணி வந்திருக்கிறார். கர்த்தர் அவரை குறித்து பேசுகிறாரு, உன்னை நேசிக்கிறாரு, நீ செய்ய செய்கிற தொழிலை விட்டு என்னிடத்துல வா, உன்னை ஆசீர்வதிப்புன்னு சொன்ன உடனே ஒரு பயந்து நடுங்கி போயிட்டாரு. ஜெபம் பண்ணிட்டாரு. அப்புறம் அடிக்கடி அவங்களுக்கு உதவி செய்து பைபிளை கொடுத்து படித்து இயேசு கிறிஸ்து தான் உண்மையான கடவுள், அல்லேலூயா. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஆண்டவருடைய பிள்ளைகள் இந்த பெந்தகோஸ்து சபை என்று சொல்லக்கூடிய அல்லேலூயான்னு சொல்லக்கூடிய இந்த சபைகளிலே ஒரு உறுப்பாக அங்கத்தினராக இருக்கிறவர்களுக்கு யார் மந்திரவாதம் பண்ணாலும் அந்த மந்திரம் பலிக்காது. புரியுதா? உருவ வழிபாடு உள்ள ரோமன் கத்தோலிக்க சபை பேருக்குன்னு கிறிஸ்தவர்களாக இருக்கிறவர்களுக்கு மந்திரம் வச்சா பலிக்கும். நம்ம ரசிக்கப்பட்டு மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுத்து ஞாயிற்றுக்கிழமை தோறும் இந்த சபைக்கு வந்து கர்த்தரை ஆராதிக்கிறோமே, நம்மளுக்கு எந்த மந்திரவாதம் பண்ணாலும் நம்மளை ஒன்றும் செய்யவே செய்யாது. வந்து பார்த்துட்டு பின்னால் திரும்பி ஓடும். அல்லேலூயா. அந்த நம்பிக்கை உங்களுக்கு வேண்டும். அந்த நம்பிக்கை. அப்ப அதான் சொல்ற, யாக்கோபுக்கு இருந்த மந்திரவாதம் இல்லை. யாக்கோபு என்றால் புது ஆத்துமா முப்பது அறுபதுல இருப்பாங்க. இஸ்ரவேல் என்றால் நூத்துக்கு வளர்ச்சியடைந்த விசுவாசிகள் தான் இஸ்ரவேல்னு சொல்லுவார் ஆண்டவர். இப்படிப்பட்ட மக்களுக்கு எந்த மந்திரவாதமும் குறி சொல்லையும் நம்மளை தாக்கவே தாக்காது என்று நீங்கள் விசுவாச அறிக்கையிட வேண்டும். பயப்படக்கூடாது. நீங்க என்ன செய்யணும்? அந்த ரா எதுக்கு சொல்ல, இந்த ராத்திரியில தான் செய்யறது. இப்போ இந்த ராத்திரியில என்ன எனக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தாருன்னா, எனக்கு விரோதமா, என் மனைவிக்கு விரோதமாக, என் பிள்ளைக்கு விரோதமாக, என்னோட உடன் ஊழியம் செய்கிற ஊழியர்களுக்கு விரோதமாக, நான் இப்போ இப்போ என்ன செய்கிறேன்? கிளை சபைகளுக்கு விரோதமாக, அந்த கிளை சபையில் இருக்கிற போதகர்கள் மனைவி பிள்ளைகளுக்கு விரோதமாக, அவர்கள் நம்பி கொடுத்திருக்கிற விசுவாசிகளுக்கு விரோதமாக, புரியுதா, பரிசுத்தவான்களுக்கு விரோதமாக செய்யப்படுகிற மந்திரவாத ஆவிகள், ஏவிடுகிற ஏவல் ஆவிகள், வல்லமைகளாம் இயேசுவின் நாமத்திலே கட்டுகிறோம். எப்ப ஜெபம் பண்றோம் சொல்லுங்க? நள்ளிரவுல. ஐயா ஐயா தெரியாதர வந்து பிரேயருக்கு வந்துட்டானே, நைட்லாம் பன்னெண்டு மணிக்கு முழுக்கி சொல்றாரு அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ். எனக்கு அந்த கிருபை கொடுத்துருக்கறனால நைட்டில் தூக்கம் வரல. உங்களுக்கு நீங்கள் படுக்க போறீங்களா இல்லையா? எப்போ ஒன்பதரை பத்து மணிக்கு படுக்க போறீங்களா? அப்போ இந்த ஆவிகளை சொல்லி என்ன செய்ய? கட்டி ஜெபம் பண்ணுங்க. புரியுதா? நம்பர் ஒன், எனக்கு விரோதமா, என் கணவன் மனைவி பிள்ளைகளுக்கு விரோதமா, நான் செய்கிற தொழிலுக்கு விரோதமா போடுங்க. என் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ச்சி அடைய முடியாதபடி கிரியை செய்கிற ஆவிகளை இயேசு நாமத்தினால கட்டுகிறேன். என் வீட்டுக்கு மேலே கிரியை செய்கிற எபேசியர் ஆறு பன்னெண்டுல இருக்கு, அதை வீட்டில் போய் பார்த்துங்க. வானமண்டலத்தின் ஆவிகள், துரைத்தனத்தின் ஆவிகள், அதிகார வர்க்கத்தின் ஆவிகள், இப்பிரபஞ்சத்தின் பொல்லாத பிசாசு வல்லமைகள் அனைத்தையும் இயேசுவின் நாமத்தினால கட்டுகிறேன். என் நாமத்தில் எதை கட்டினாலும் ஆண்டவர் ஓகேன்ட்டார். நீங்க இயேசு நாமத்தை சொல்லும் பொழுது அந்த ஆவியினுடைய வல்லமையில கட்டப்படும். அடுத்ததாக நான் வசிக்கிற என்னுடைய வீட்டில் எல்லை, அந்த வீதி பிசாசு இருக்குல்ல, அதுல ஒரு பிசாசு போய்கிட்டே இருக்கும். அந்த ஆவியின் வல்லமை என்ன செய்யறேன்? கட்டுகிறேன். ஊழியக்காரர்களுக்கு ஊழியத்துக்கு உரம் எழும்புகிற ஆவிகளை கட்டுகிறேன். இப்படியெல்லாம் என்ன செய்யணும்? கட்டணும். அல்லேலூயா. இரண்டாவது மந்திரவாத ஆவி. முதலாவது நம்ம வீடு, நம்ம வீட்டுக்கு மேலே இருக்கிற வானமண்டலத்தில் இருக்கிற ஆவிகள், சுற்றி இருக்கிற ஆவிகள், எல்லை பிசாசு, இந்த ஆவிகளை வல்லமை கட்டணும். இரண்டாவது எண்ணாகமம் இருபத்தி மூணு இருபத்தி மூணு சொல்லணும். நீங்க வசனத்தை சொல்லி, யாக்கோபு மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதல் என்ற வசனத்தின்படி எனக்கு விரோதமாக, என் மனைவி பிள்ளைகளுக்கு விரோதமாக, என்னை நம்பி கொடுத்திருக்கிற விசுவாச குடும்பங்களுக்கு விரோதமாக, தொழிலுக்கு விரோதமாக, சொத்துக்கு விரோதமாக, ஆஸ்திக்கு விரோதமாக செய்யப்படுகிற பொல்லாத மந்திரவாத ஆவியை இயேசு நாமத்தில் கட்டுகிறேன். ஏவிடுகிற ஏவல் ஆவிகளை இயேசு நாமத்தினால. இரண்டாவது ஜெபம். மூணாவது ஜெபம் என்னன்னா, சரீரத்தில் வியாதிகளும் கொடுமையான வியாதிகளை கொடுத்து ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதம் படங்களை மருத்துவமனைக்கும் மருத்துவர்களை செலவழிக்கிற பொல்லாத ஆவியே உன்னை இயேசு நாமத்தில் கட்டுகிறேன். விபத்தில் உண்டாக்குற, ஆபத்தில் உண்டாக்குற ஆவிகள் அனைத்தையும் இயேசு நாமத்தில் கட்டுகிறேன்.
கடைசியில் என்னன்னா, ஆண்டவரே பாதி வயதில் என்னை எடுத்துக்கொள்ளாதையும். வாயை திறந்து சொல்லுங்க, பாதி வயதில், முதிர்ந்த வயதிலே. அந்த வசனத்தின்படி எங்கள் யாவருக்கும் முதிர்ந்த வயது எதுக்கு கேட்கிறேன்னா, உங்க ஊழியத்திற்கு நான் ஊழியம் செய்யணும், உங்க நாமத்திற்கு சாட்சியா வாழணும், உங்களுடைய நாமத்தை பிரஸ்தாப்படுத்தணும், அதுக்காகத்தான் தீர்க்காயுசை கேட்கிறேன். அதனால பாதி வயதில் எங்களை எடுத்துக்கொள்ளாதீங்கப்பா என்று சொல்லி எங்களுக்கு உரம எழும்புகிற மரண ஆவியே இயேசு நாமத்தினால, ஜீவனை பறிக்கிற ஆவியே இயேசு நாமத்தினால இப்படி கட்டி ஜெபம் பண்ணி படுப்பது என்னுடைய வழக்கம். எனக்கு இது ஆவியானவர் சொல்லி கொடுத்தார். இன்னமும் தொடர்ந்து ஜெபிச்சுக்கிட்டு இருக்கேன். உங்க ஜெபமும் எங்க ஜெபமும் இதெல்லாம் காக்கப்பட்டு இருக்கிறது. உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணேன், எனக்கு மட்டும் இல்லை. GNVM மினிஸ்டர் எத்தனை? ஒன்பது சபை, ஒன்பது சபை. அப்புறம் மற்ற மற்ற சகல பரிசுத்தவான்களும் ஒரு முடிவு சொல்லிடுறேன். பொதுவாக பரிசுத்தவான்கள் காக்கப்படணும். இப்படி ஜெபித்தால் இந்த இரவு நேரத்தில் நம்மளுக்கு விரோதமாக யாராவது பொறாமை கொண்டு மந்திரவாதம் பண்ணினாலும் அது பழிக்கவே பழிக்காது. அல்லேலூயா. இதுக்கு பேர் தான் நள்ளிரவு ஜெபம். இதுக்கு பேர் என்னது? நள்ளிரவு ஜெபம். ஆவியை கட்டணும், பைண்ட் பண்ணணும். அவன் எந்திரிக்கையில அப்படியே தலையில அடிச்சு உட்கார வச்சிடணும். நம்ம கட்டுனோம்னா இயேசுநாதர் நாமத்தில் சொல்லும் பொழுது அப்படியே அந்த ஆவி நிற்கும், செயல்படவே முடியாது. அல்லேலூயா. இந்த ஜெபத்துல விசுவாசம் வேணும். இதுக்கு பேர் கட்டுக்கிற ஜெபம். ஆங்கிலத்தில் பைண்டிங் பிரேயர்னு அர்த்தம். ஆண்டவரே சொல்லியிருக்கிறார், என் நாமத்தில் எதை கட்டுவாய் அது பர்வத்தில் கட்டப்படும், என் நாமத்தில் எதை கட்டவிழ்ப்பாய் அது பர்வத்திலிருந்து கட்டவிழ்க்கப்படும். அந்த விசுவாசத்தோடு ஜெபிக்கும் பொழுது தேவன் கிரியை செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப பாருங்க, இந்த நேரத்துல அந்த பவுலும் சீலாவும் வேதனையோடு இருந்தாலும் வேதனையை பொருட்படுத்தாமல் தேவனை துதித்தார்கள், ஜெபம் பண்ணார்கள். அது நிமித்தம் அவர்களுக்கு விடுதலை கிடைச்சிச்சு. இன்னைக்கு நம்ம வீடெல்லாம் அசையாது, நம்மளை எது கஷ்டப்படுதோ அந்த ஆவி அசைக்கப்படும். நம்மளை ஆவிகள் என்ன போராடுது இல்லை, மனுஷன் போராடினாலும் ஆவிகள் போராடினாலும் நம்ம செபிக்கிறதுனால அந்த மனுஷனுடைய கிரியைகள், அந்த ஆவிகளுடைய வல்லமையெல்லாம் முறியடிக்கப்பட்டு நம்மளுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாம் எழுந்திருப்போமா? எல்லாம் எழுந்திருச்சு. உங்களுக்கே தெரியும் என்னென்ன ஆவிகள் உங்கள் சரீரத்தை கெடுத்து கொண்டு இருக்கிறது, உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பணத்தை வீணாக செலவழிச்சுக்கிட்டு இருக்கு வியாதிகள் மூலமாக, மனிதருடைய பொறாம கண்கள் மூலமா, எதிரி மந்திரவாதம் வச்சு குறி சொல்ற ஆவி மூலமா, என்ன வந்தாலும் நம்மளுக்கு வானத்திலும் பூமியிலும் பூமி கீழே எல்லாருடைய முழங்காலும் முடங்கக்கூடிய ஒரே ஒரு நாமம் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒருவரே.
அந்த நாமத்தை கொண்டு எல்லா சாதி பிசாசும் முழங்கால முடங்கும், பிசாசுகள் முழங்கால முடங்கும் இயேசுடைய நாமத்திற்கு. அவை அதை சொல்லி நம்ம மக்களுக்கு விரோதமாக, உங்களுக்கு விரோதமாக, சபைக்கு விரோதமாக, ஊழியக்காரருக்கு விரோதமாக, ஊழியக்காரி பிள்ளைகளுக்கு விரோதமாக, சபையில் இருக்கிற எல்லா லீடர்ஸ்க்கு விரோதமாக, விசுவாசிக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா ஆவிகளையும் கட்டி ஜெபம் பண்ணுவோமா? ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. அப்போ சொல்லி கொடுத்துட்டேன், நீங்கள் தான் யுத்தம் பண்ணணும், போராடணும். போராடுவோம். ஹல்லேலூயா. அந்தகார வல்லமைகளை தேவ பலத்தால் முறியடிப்பே.